Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி நம்ம குக்கிங் டாட் சேனலில் ஒரு ஈஸியான சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து அணில் கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான கொழுக்கட்டை ரெசிபி, எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். இதுக்கு நான் தேவையான அளவு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் தான். தேங்காய் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக வந்து நம்ம வந்து கீறி வச்சுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஃபைனாக வந்து சாப் பண்ணிட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அது வந்து தெரியாது. கொஞ்சம் வாயில் கடிப்படுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இந்த கொழுக்கட்டையோட மெயின் ஹைலைட்டே வந்து அந்த தேங்காவை நம்ம கடித்து சாப்பிட்றது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நமக்கு வந்து தேங்காய் தெரியும். இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து வெள்ளை சக்கரை தான் சேர்க்குறேன். ஏன்னா எனக்கு எனக்கு வெள்ளை சக்கரை சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப வந்து நம்ம சுகர் சேர்த்த சேர்த்த சுகர் வந்து நம்ம ஓரளவுக்கு சேர்த்தா தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து தெரியும். ரொம்ப சுகர் சேர்த்துட்டாலும் என்ன ஆகும்னா நமக்கு வந்து அது வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். வேக வைக்கும்போது நான் வந்து அது வந்து அந்த ஒரு கரெக்டான ஷேப்பில் இருக்காது. நம்ம ஜீனியை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து அந்த ஜீனி வந்து லைட்டாக பரபரன்னு தெரியும். அந்த மாவோடு சேர்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் தெரி தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நார்மலாக பச்சை தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சிக்க வேண்டியதான். இது நல்லா சாஃப்டாகவே தான் இருக்கும். ஏன்னா பச்சரிசி மாவு தானே, அதனால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதை வந்து நம்ம வந்து வேணுங்கிற ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து உருண்டையாகவும் வந்து பால் மாதிரியும் வந்து உருட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப வந்து பெருசு பெருசாக உ உருட்டணும்னு இல்லை, எப்படி உருட்டி வச்சாலும் நம்ம வந்து இட்லி பானையில் பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அது வந்து வெந்துடும். ஸோ எனக்கு இந்த ஷேப் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் வந்து இந்த ஷேப்பில் தான் உருட்டுறேன். கொஞ்சம் மெல்லிசாவே உருட்டினோன்னா சீக்கிரமே நமக்கு வந்து வெந்துடும். இது வந்து எனக்கு வந்து எவ்வளோ பிடிக்கும்னா நான் வந்து காலை எனக்கு வந்து எப்போல்லாம் வந்து ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அப்போல்லாம் காலையிலே செஞ்சு வச்சுருவேன். அப்புறம் கிச்சனில் இங்கே எங்கேயும் நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக நடக்கும்போது நான் வந்து இதை சாப்பிட்டு சாப்பிட்டு கால் பண்ணி அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இதை தான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு இது வந்து ரொம்ப ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நான் வந்து உருட்டி எடுத்துட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி இருக்குது, மேலே துணி வச்சு நான் இதை வந்து வேக வைக்கிறேன். நம்ம துணி இல்லாமல் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா அது வந்து அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிட்டு வரும், எடுக்கிறது வந்து சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு துணி வச்சுருப்போம்ல, ஸோ அதையே நினச்சி அதை மேலே வச்சுட்டு நான் அந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே அடுக்கிட்டேன். தண்ணி வந்து ஏ ஏற்கனவே வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால இது வந்து ஜஸ்ட் ஒரு நம்ம வந்து ten to fifteen minutes, fifteen minutes தான் அதிகம், டென் மினிட்ஸ் வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி எடுத்தால் போதும். நமக்கு டேஸ்ட்டான சூப்பரான வந்து கொழுக்கட்டை கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு தடவையாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் வந்து ச ஸ்கூலுக்கு போகும்போது சாட்டர்டேஸில் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். ஸோ நாங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து அன்றைக்கி தான் வந்து ஏதாவது நோட் கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் உட்காந்து பார்க்கும்போது அப்போ தான் டீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஒரே கிளாஸ் ரூமில் உட்காந்து மீட் பண்ணி பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் இது வந்து எல்லோரும் நாங்கள் வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காக நான் வந்து விடுறேன். ஸோ டோட்டலாக வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் நான் வச்சேன். ஸோ இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து ரொம்ப நல்லா வந்து வெந்துருச்சு.
இதை நம்ம வந்து பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது ஈவினிங்கில் வந்து நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஆவி பறக்க சுட சுட இருக்குது. இதிலோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோட ஹைலைட்டே வந்து அந்த தேங்காய் தான். நம்ம ஒவ்வொரு கடியும் கடிக்கும் போதும் அந்த தேங்காய் வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி நம்ம ப வாயில் படும்ல, அதுதான் வந்து டேஸ்ட்டே. இங்கே பாருங்கள், தேங்காய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வந்து உங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த இந்த வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.